திமுகவினுடைய ஆட்சி காலத்தில் மட்டுமே 25 முறை இது நடந்திருக்கிறது. ஒவ்வொரு முறையும் நம்முடைய ஸ்டாலின் அவர்களுக்கு ஏதாவது இது ஆறுதல், பையனுக்கு தாயாரிடம் நடக்கக்கூடாதது நடந்து விட்டது, நான் ரொம்பவும் வருந்துகிறேன் என்று சொல்கிறேன். நடக்கக்கூடாது இல்லை, திமுகவில் நடக்கக்கூடியது நடந்திருக்கிறது. எனக்கு இந்த மாதிரி போகின்ற போது சங்கிலியை அறுத்து கொண்டு போய்விட்டான், என்னுடைய கடிகாரத்தை பிடுங்கி கொண்டு போய்விட்டான் என்று சொல்லி நீ ஒருவனாக போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று புகார் கொடுத்து விசாரித்து அது உனக்கு மீண்டு வருமானால் அன்றைக்கு தான் போலீஸ் போலீஸாக இருக்கிறது என்பது பொருள். ஆளுங்கட்சி தலையிட்டுத்தான் குற்றவாளிகளை வெளியே விட்டு விடுகிறான், வெளியே இருக்க வேண்டியவனை பிடித்து உள்ளே வைத்து விடுகிறான். அதானே ஆளுங்கட்சியினுடைய செல்வாக்கு என்பது. என்ன நீதி நியாயம் நடக்கிறது என்று நான் கேட்கின்றேன். ஆட்சியாளனெல்லாம் திருடனாக இருக்கின்ற நாட்டில் போலீஸ்காரன் யோக்கியனாக இருக்க மாட்டான். சும்மா நம்முடைய thirumavalavan சொல்லுகிறார், அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். என்ன பயிற்சி கொடுப்பாய் நீ சொல்? ஒரு லெஜிஸ்லேட்டர், நீ ஒரு பார்லிமெண்டேரியன், நீ சொல்லுகிறாய் இந்த மாதிரி பயிற்சி கொடுக்க வேண்டும். ஆளுகின்றவன் யோக்கியனாக இல்லாத நாட்டில் போலீஸ் யோக்கியனாக இருக்க மாட்டான், நம்முடைய சட்டம் யோக்கியதையுடையதாக இருக்காது, அதிகார வர்க்கம் IAS அதிகாரிகள் யோக்கியமாக இருக்க மாட்டார்கள். இந்த முதலமைச்சருக்கு முன் வண்டி பின் வண்டி 28 வண்டி போகுது, இந்த வேண்டாத வெட்டி பயல்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பது, இதையெல்லாம் விட்டுவிட்டு ஒழுங்காக போலீஸ் அவனுடைய காரியத்தை செய்வது, தப்பானவனை உடனே தூக்கி அடிப்பது என்கின்ற நிலை வர வேண்டும்.
தமிழகத்தில் தொடர் லாக்அப் டெத் மரணங்கள் திமுக ஆட்சியில் வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட தொடர் லாக்அப் டெத் மரணம் நடந்திருந்தாலும் இப்போ நடந்திருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தில் அஜித்குமார் என்ற இளைஞர் விசாரணைக்காக அழைத்து சென்று உயிரிழந்ததாக தகவலாம் வெளிவந்திருக்கு. நீதிமன்றங்கள் சரமாரியான கேள்விகளும் எழுப்பியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒன்று இரண்டு இப்படி பெரிய மக்கள் பார்வைக்கு வரும். இந்த அண்ணா பல்கலைக்கழக கற்பழிப்பு, இந்த திருப்புவனம் போலீஸ் நிலைய சாவு, இவையெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. திமுகவினுடைய ஆட்சி காலத்தில் மட்டுமே 25 முறை இது நடந்திருக்கிறது. ஒவ்வொரு முறையும் நம்முடைய ஸ்டாலின் அவர்களுக்கு ஏதாவது இது ஆறுதல் சொல்லி அதற்கு நடந்து விட்டது.
நடக்கக்கூடாது நடந்துருச்சு, சாரி.
இப்பொழுது சொல்லியிருக்கிறார் அந்த பையனுக்கு தாயாரிடம், நடக்கக்கூடாதது நடந்து விட்டது, நான் ரொம்பவும் வருந்துகிறேன் என்று சொல்கிறார். நடக்கக்கூடாது இல்லை, திமுகவில் நடக்கக்கூடியது நடந்திருக்கிறது. திமுக ஆட்சியில் இது நடக்கக்கூடிய ஒன்று தான். 25 முறை நடந்திருக்கிறது. என்ன செய்து விட்டீர்கள்? ஒரு சிறு மாற்றமாவது செய்திருக்கிறீர்களா அந்த போலீஸில்? ஒன்றும் கிடையாது. ஆகவே போலீஸ்காரன் இதுபோல் அடித்து கொள்ளுகின்ற அளவிற்கு அவன் ஆவேசப்படுவதற்கு 3 காரணம் இருக்கும். ஒன்று, ஆளுங்கட்சி உள்ளே நுழைந்திருக்கும், அவன் பயப்படுவான், இதுபோல் கொடூரமாக நடந்து கொள்வான்.
இல்லாவிட்டால் பெரிய போலீஸ் அதிகாரி யாராவது நேரடியாக தலையிட்டு அதை என்ன ஒன்று பார் என்று சொல்லியிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பெரும் பணம் மூட்டை ஒன்று உள்ளே வந்திருக்க வேண்டும். மூன்றுக்கு தான் அவர்கள் வேலை செய்வார்கள். ஒன்று ஆளுங்கட்சி சொல்ல வேண்டும், இல்லை பெரிய அதிகாரி தலையிட வேண்டும், இல்லாவிட்டால் பணம் மூட்டை கைமாற வேண்டும். அப்பொழுது போலீஸ்காரர்கள் கடுமையாக நடந்து கொள்வார்கள். மற்ற சமயங்களில் கேட்பதே இல்லை. என்றைக்கு நீ ஒரு மனிதனாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று எனக்கு இந்த மாதிரி போகின்ற போது சங்கிலியை அறுத்து கொண்டு போய்விட்டான், என்னுடைய கடிகாரத்தை பிடுங்கி கொண்டு போய்விட்டான் என்று சொல்லி நீ ஒருவனாக போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று புகார் கொடுத்து விசாரித்து அது உனக்கு மீண்டு வருமானால் அன்றைக்கு தான் போலீஸ் போலீஸாக இருக்கிறது என்பது பொருள். உன்னுடைய புகாரை வாங்கிக் கொள்ள மாட்டார்கள். எனக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷனோடு எவ்வளவோ கால பழக்கம். அதாவது நீ ஆளுங்கட்சியாக இல்லாவிட்டால் ஆளுங்கட்சி தலையிட்டுத்தான் குற்றவாளிகளை வெளியே விட்டு விடுகிறான், வெளியே இருக்க வேண்டியவனை பிடித்து உள்ளே வைத்து விடுகிறான். அதானே ஆளுங்கட்சியினுடைய செல்வாக்கு என்பது. என்ன நீதி நியாயம் நடக்கிறது என்று நான் கேட்கின்றேன். ஒவ்வொரு முறையும் நீங்கள் சொல்கிறீர்கள், இப்பொழுது இவர்களை நீங்கள் அந்த சாத்தான் குளம் போல அந்த விசாரிக்கப்பட்டு அந்த அதிகாரி உள்ளே வைக்கப்படுகிற நிலைமை ஏற்படும். ஒன்றும் பெரிதாக இல்லை, அவன் அடுத்த கோர்ட்டுகளுக்கு போவான், அப்படியே ஸ்டே வாங்குவான், அது செய்வான், இது செய்வான். இப்படி இந்த உலகம் வாழுவதற்கு தகுதியற்ற உலகமாக இருக்கிறது. அதற்கு காரணம், ஆட்சியாளனெல்லாம் திருடனாக இருக்கின்ற நாட்டில் போலீஸ்காரன் யோக்கியனாக இருக்க மாட்டான். சும்மா நம்முடைய thirumavalavan சொல்லுகிறார், அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். என்ன பயிற்சி கொடுப்பாய் நீ சொல்லு? ஒரு லெஜிஸ்லேட்டர், நீ ஒரு பார்லிமெண்டேரியன், நீ சொல்லுகிறாய் இந்த மாதிரி பயிற்சி கொடுக்க வேண்டும். பயிற்சி கொடுக்காத மனிதனுக்கு மனிதத்தன்மையோடு நம்முடைய கடமை அவனை விசாரித்து உண்மையை கொண்டு வந்து அவனை தண்டிக்க வேண்டும் என்பதுதானே. இது தெரியாதா அவனுக்கு? அவன் ஏன் அப்படி நடந்து கொள்கிறான்? தன் மீது செலுத்தப்படுகின்ற செல்வாக்குக்கு ஏற்ப அவன் வாயால் விசாரிக்கிறான், லத்தியால் விசாரிக்கிறான், கொலை வரையிலும் போகிறான். இதில் என்ன பயிற்சி? மனித தன்மையே இல்லை. மனிதனிடம் மனிதத்தன்மையே இல்லை. அவன் போலீஸாக இருந்தாலும் சர்க்கார் டாக்டராக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் அவனோட மனிதத்தன்மை இல்லை. மனித தன்மையை நம்முடைய தலைவர்கள் போதித்தார்கள், அதன்படி நடந்து கொண்டார்கள். ஆகவே முந்திய காலங்களெல்லாம் ஒரு வாழத்தக்க காலமாக இருந்தது. இத்தனை ராஜாஜியோ காமராஜர் காலத்திலோ இது நடந்திருந்தால் அவனை பிடித்து தண்டித்து விட்டு முடித்து விடுவார்கள். இப்பொழுது அவனுடைய தாயாரிடம் பேசுகிறார் முதலமைச்சர், உடனே வீட்டுமனை பட்டா போகிறது, உடனே அவருக்கு அரசாங்க வேலையை மந்திரி கொண்டு போய் அந்த பையனின் தம்பி கையிலே அரசு வேலை உத்தரவை மந்திரி கொண்டு போய் வீட்டிலே கொடுக்கிறார்.
அதுதாங்க எங்க கேள்வியா இருக்கு. இப்போ என்ன சம்பவம் நடந்தாலும் அதற்கு ஒரு ஈடு கொடுக்கறதே வந்துட்டு சரியாயிடுமா?
இல்லை, அவன் கள்ளக்குறிச்சியில் 100 பேர் கள்ளச்சாராயத்தால் செத்தான், 100 பேர் குருடானான், ஆளுக்கு 10 லட்ச ரூபாய் முடிந்தது. நான் இந்த நாட்களுக்கு பிறகு ஓய்ந்து விடும். இதுதான் இவர்கள் கண்டுபிடித்து வைத்திருக்கிற தீர்வு. ஆகவே அந்த அவனுக்கு அதெல்லாம் கொடுத்தாகிவிட்டது, வேலை கொடுத்தாகிவிட்டது, இனிமேல் அது வேகமாக ஓய்ந்து விடும். அப்புறம் பையை இவர்களே பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மக்களை கொண்டு வந்து விடுவார்கள். ஆகவே நான் சொல்லுகிறேன், ஆளுகின்றவன் யோக்கியனாக இல்லாத நாட்டில் போலீஸ் யோக்கியனாக இருக்க மாட்டான், நம்முடைய சட்டம் யோக்கியதையுடையதாக இருக்காது, அதிகார வர்க்கம் IAS அதிகாரிகள் யோக்கியமாக இருக்க மாட்டார்கள். சகாயம் தவிர எந்த மனிதனை நாம் அறிய முடிகிறது? ஆட்சித்துறையில் 5 கலெக்டர்கள் மணலை திருடினார்கள் என்று அமலாக்கத்துறை வழக்கு போட்டிருக்கிறது. இதுவரையிலும் ஒரு கலெக்டரை இவன் திருடினான், மணல் திருடினான், மணலை அள்ளி கொண்டு செல்வதற்கு துணை புரிந்தான், லஞ்சம் வாங்கினான் என்று சொல்லி கோடிக்கணக்கான ரூபாய் இழந்த ரூபாய் 34,000 கோடி, 34,000 கோடி ஆற்று மணல் சுரண்டப்பட்டிருக்கிறது, 4,000 கோடி தான் கருவூலத்தில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி 5 கலெக்டர்கள் மீது வழக்கு போடுகின்ற நிலைமை ராஜாஜி காமராஜர் காலத்தில் நடக்குமா? கலெக்டர் அவன் வேலையை பார்ப்பான், காமராஜர் அவன் வேலையை பார்ப்பான். இப்பொழுது கலெக்டர் முதலமைச்சருக்கு கலெக்டராக இருந்தாலும் சரி, போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் சரி, முதலமைச்சருக்கு சேவகம் செய்வதும் அவர்களுக்கு வேண்டியதை சுரண்டி கொடுப்பதும் அவர்களுக்கு எதிரானவர்களை ஒடுக்குவதும் எந்த நீதியும் இல்லாத நாடு இது. இது வாழத்தக்க நாடே இல்லை. நான் சொன்னது போல ஒரு மனிதன் தன்னந்தனியாக போலீஸ் நிலையத்திற்கு போய் ஒரு புகார் கொடுத்து அந்த புகாரின் மீது போலீஸ் நடவடிக்கை எடுத்து அவனுக்கு நிவாரணம் கிடைக்குமானால் அது நல்ல நாடு. எந்த போலீஸ் இருந்தாலும் நீங்கள் போய் பாருங்கள், உள்ளே நுழைய முடியாது. ஒரு ஆளுங்கட்சிக்காரனை கூட்டிக் கொண்டு போனால் தான் உட்காரவே முடியும். பிறகு நீ புகார் உண்மையாக இருக்கலாம், பொய்யாக இருக்கலாம், அப்புறம் அவர்கள் சொல்லுவார்கள், பிறகு நீ என்ன வேண்டுமானாலும் செய்வார், போலீஸில் செய்வார்கள். ஆகவே இந்த நாடு இதுதான் இந்த தன்மை. நம்முடைய thirumavalavan சொல்வது போல என்ன பயிற்சி கொடுப்பது அவனுக்கு? நாட்டில் அடித்து பண்ணக்கூடாது என்று சட்டம் இருக்கிறது, ஆனால் எல்லா நாடுகளிலும் எல்லா மாநிலங்களிலும் அடிக்கிறார்கள் என்று அவர் சொல்லுகிறார். உண்மைதான், அடிக்கிறார்கள். சாகின்ற அளவுக்கு அடிப்பதில்லை, அடிக்கிறார்கள். என்ன பயிற்சி கொடுக்க வேண்டும் சொல்ல வேண்டும்? பார்லிமெண்ட் மெம்பர் சொல்லி என்ன பயிற்சி கொடுக்க வேண்டும்? நான் சொல்லுகிறேன், போலீஸ் ஆட்டானமஸாக ஆனால்தான் இது போன்ற குறைகளெல்லாம் நீங்கும். போலீஸ் அரசியல் ரீதியாக எடுக்கப்படுகின்ற முடிவுகளை போலீஸை வைத்து செய்வது நீங்களாக, மற்ற எல்லா காரியங்களும் போலீஸ் ஸ்டேஷனில் தன் போக்கில் சரியாக நடக்க வேண்டும். இந்த முதலமைச்சருக்கு முன் வண்டி பின் வண்டி 28 வண்டி போவது, இந்த வேண்டாத வெட்டி பயல்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பது, இதையெல்லாம் விட்டுவிட்டு ஒழுங்காக போலீஸ் அவனுடைய காரியத்தை செய்வது, தப்பானவனை உடனே தூக்கி அடிப்பது என்கின்ற நிலை வர வேண்டும். ரெண்டாவது நான் சொல்கிறேன், அதாவது பாவ புண்ணியங்களுக்கு அஞ்சுகின்ற பழக்கம் போய்விட்டது. நம்ம ஒருத்தனை அடித்து கொள்ளுகிறோம், 5 பேர் சுற்றி நின்று கொண்டு அடிக்கிறோம், நம்முடைய கையில் தடி இருக்கிறது, நமக்கு காக்கி சட்டை அதிகாரத்தை தந்திருக்கிறது, அடிக்கிறோம், அவன் செத்து போனான், அந்த பாவம் உன்னை தானே சாரும், 5 பேரையும் தானே சாரும், இதனால் உனக்கு என்ன ப்ரொமோஷன் கிடைக்க போகிறது, இதனால் உனக்கு என்ன கூடுதலாக கிடைக்க போகுது?
இல்லை, அவர்களையும் கைது செய்து இப்போ சிறையில் அடைச்சிருந்தாலும் அவங்க குடும்பத்தினர் வந்துட்டு உயர் அதிகாரி சொல்லி தானே இவங்க செஞ்சாங்க, அதற்கு இதுதான் தண்டனையா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம், அது அப்புறம் பையப்படி உயர் அதிகாரி உழட்டல் எல்லாம் வழக்குகளெல்லாம் உழண்டு போய்விடும். இதெல்லாம் ஒன்றும் நடக்காது. நம்முடைய அரசிலே எந்த தீயவன் தண்டிக்கப்பட்டிருக்கிறான், எந்த நல்லவன் விடுவிக்கப்பட்டிருக்கிறான், ஒன்றும் கிடையாது. ஆகவே இந்த போலீஸ் அமைப்பு, நம்முடைய சட்ட அமைப்பு, ஆட்சி அமைப்பு எல்லாமே தவறானது. ஆட்சியில் இருக்கின்றவன் அயோக்கியனாக இருக்கிறான், அவன் அதிகாரத்தில் இருக்கின்றவனை IAS அதிகாரிகளை பயன்படுத்துகிறான், போலீஸை தன்னுடைய கையிலே ஏவல் நாயாக வைத்துக் கொள்கிறான். ஆக தவறுகளே செய்து பழக்கப்பட்ட IAS அதிகாரிகளும் போலீஸ் அதிகாரிகளும் போலீஸ்காரர்களும் ஒரு நாள் சரியாக நடந்து கொள்ள மாட்டார்கள். நம்முடைய thirumavalavan சொன்னது போல பயிற்சி ஈர்ச்சியெல்லாம் கொடுத்து ஆகின்ற கதையில்லை, அவர்களை கெடுத்ததே ஆட்சியாளர் தான். அதை சொல்ல வேண்டும். நீ தன்னிச்சையாக செயல்படுகின்ற அதிகாரமுடையதாக போலீஸை மாற்ற வேண்டும். இந்த சர்க்கார் வக்கீலை தன்னுடைய கட்சிக்காரனை போடுவது என்கின்ற பழக்கத்தை நிறுத்த வேண்டும். எல்லாம் இந்த total system is corrupt, total system is wrong. அப்புறம் இது போன்றவை நடந்து கொண்டு தான் இருக்கும்.
ஐயா, சாத்தான்குளத்தில் நடந்த சம்பவத்திற்கு என்ன இங்கே நடந்துச்சு அப்படின்னு நம்மளால் பார்க்க முடிந்தது. அப்போ எதிர்கட்சியாக இருந்த ஸ்டாலின் அவர்கள் பெரும் கூட்டத்தை திரட்டி ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த சாத்தான்குளத்தையும் இப்போ நடந்த சம்பவத்தையும் ஒப்பிட்டு பார்க்காதீங்க, விரைவில் நான் நீதி வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்துட்டு சொல்றாருங்க பொதுவெளியில வந்துட்டு.
அவர் என்ன சொல்வார்? அவர் சொல்வதற்கு என்ன பொருள் இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சொல்கிறேன், government is corrupt, so officials are corrupt, so police is corrupt. ஆகவே எவன் நாடாளுகிறானோ, இப்போ பாண்டியன் நெடுஞ்செழியன் கொலை செய்து விட்டான் கோவலனை, தன்னை தண்டித்து கொண்டான். என்னுடைய உத்தரவின் பேரில் இது நடந்தது. இந்த கொலையாளிகள் வெட்ட போனானே அல்லது பொற்கொல்லன் பின்னால் தண்டிக்கப்பட்டிருப்பான் என்பது வேறு. ஆனால் தீர்ப்பு சரியாக சொல்லவில்லை என்று ஒரு நீதிபதி தனக்கு மரண தண்டனை விதித்துக் கொள்கிறான். அதுபோன்ற நிலைகளெல்லாம் இல்லை. நல்லவை பேசப்படுவதில்லை, நல்லவை நடத்தப்படுவதில்லை, நாட்டிலே ஒழுக்கம் இல்லை, நேர்மை இல்லை, நீதி இல்லை, தர்மம் இல்லை, எதுவும் இல்லை. வெறும் சட்டங்களால் ஒரு பயனும் இல்லை. ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை செய்யலாம் என்று இவன் தான் சட்டம் போடுவான், பிறகு எதிர்ப்பு வந்தால் அதை நீக்கிக் கொள்வான். இவனுடைய சட்டங்களெல்லாம் என்ன சட்டங்கள்? நியாயத்தின் அடிப்படையிலான சட்டங்களா? இவர்கள் யாருக்காக நாடாளுகிறார்கள்? கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக நாடு. இவர்களே ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் தான். சன் டிவியிலிருந்து இவர்களுடைய நிறுவனங்கள் பூராவும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான். ஆகவே ஆட்சி தரம் குறைந்து போய்விட்டால், ஆட்சி என்பது கொள்ளையடிப்பதற்கு பிறகு ஒரு அமைப்பை நீங்கள் வைத்து கொண்டு விட்டால் அந்த அமைப்புக்கு வேண்டிய பணம் செலவழித்து பெரிய அமைப்பை கட்டி காப்பது. பாருங்கள் என்னவெல்லாம் செய்கிறார்கள். தன் கட்சிக்காரன் பூராவையும் சுரண்ட விடுகிறார்கள். இல்லாவிட்டால் அவன் கட்சிக்குள்ளே இருக்க மாட்டான். கீழே இருக்கிற பஞ்சாயத்து தலைவரிலிருந்து ஒருத்தனுக்கு கான்ட்ராக்டு, ஒருத்தனுக்கு பஞ்சாயத்து, ஒருத்தனுக்கு டிரான்ஸ்ஃபருக்கு உதவி, எப்படியோ ஒவ்வொருவனுக்கும் இல்லை ஒன்றும் இல்லை. கூட்டம் கேட்க வர வேண்டும் என்றால் 300 ரூபாய், ஒரு தையல் மிஷின், ஒரு குடம். இவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள், நீ மட்டும் அடிக்கிறாயே என்ற கேள்விக்கு இவர்கள் எல்லோருக்கும் பங்கிடப்படுகிறது. அதே மாதிரி மந்திரிகள், அதிகாரிகள், அதிகார வர்க்கம், total IAS section is corrupt. Total இந்த மூன்றுமே கரப்ட். ஆளுகின்றவன் கரப்ட் ஆனால் அதிகாரி கரப்ட் ஆவான், அதிகாரி கரப்ட் ஆனால் போலீஸ் கரப்ட் ஆவான். ஆகவே இவைதான் நடக்கும். இதை மொத்தமாக இந்த தீவினைகளெல்லாம் நடக்காதவாறு இந்த அமைப்பை மாற்ற வேண்டும் என்று பேசுவதற்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதி இருக்கிறானா என்று பாருங்கள். எனக்கு சொல்லுங்கள் அவன் யார் என்று. Thirumavalavan இவ்வளோ பயிற்சி கொடுக்க வேண்டும், மூக்கு சிந்தினால் நோய் தீர்ந்து விடும் என்பது இதெல்லாம் என்ன பேச்சு? என்ன பயிற்சி கொடுப்பாய்? சட்ட ரீதியாக நேர்மையாக வாழ வேண்டும் என்கின்ற பயிற்சி இல்லாத அதிகாரிகள், பயிற்சி இல்லாத IAS வர்க்கம், பயிற்சி இல்லாத ஆட்சியாளர்கள், இவர்களை வைத்து கொண்டு நாட்டிலே இதுதான் நடக்கும். ஆகவே இதில் பேசுவதற்கு எதுவுமே இல்லை. உடனே அதை சரி செய்வதற்கு வீட்டு மனையை கொடுப்பார்கள், வேலையை கொடுப்பார்கள்.
அரசியல்வாதிகளுடைய வாரிசுகளுக்கு இந்த மாதிரி நடைபெற்றிருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்திருந்தா சரியா இருக்குமாங்கய்யா இழப்பீடுக்கு?
இல்லை இல்லை, அதெல்லாம் சரியாக வராது. பெருந்தொகை கொடுப்பார்கள், ஏதாவது செய்வார்கள். ரொம்ப இதானே வழி, இதானே வழி. ஆக இந்த நாட்டிலே ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. அந்த உயிர் போக்கப்பட்டால் அது ஒரு பெரிய குறையாகிறது என்று மக்களிடம் வந்து விடுகிறது என்பதை சமாதானப்படுத்துகின்ற முயற்சி தான் நடக்கும். அதை தவிர நீங்கள் நீதியை இந்த நாட்டில் பெறவே முடியாது, பெறவே முடியாது.
நீதிமன்றம் அவ்வளோ கேள்வி கேட்டுச்சிங்க. நான் அந்த காவல் அதிகாரி யார், உயர் அதிகாரி அப்படின்லாம் கேள்வி எழுப்புச்சு. ஆனால் அவங்க காவல் அதிகாரி நடவடிக்கை இல்லாமல் சஸ்பெண்ட்ன்றது மட்டும் தான், சஸ்பெண்ட் இல்லாமல் காத்திருப்போர் பட்டியலை மாற்றி வச்சிருக்காங்களே.
அவ்வளோதான்,
அது
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான் நடக்கும், அவ்வளோதான் நடக்கும். எல்லாமே ஒரு சடங்காக நடந்து முடியும். ஒன்றும் நடக்காது, ஒன்றும் நடக்காது. இந்த நாடு வாழத்தக்க நாடு இல்லை. நேர்மையாக இருக்கின்ற ஒருவன் நேர்மையாக வாழ முடியாது. அவனுக்கு ஒரு துயரம் வரும், அந்த துயரத்தை போய் சொல்வதற்கான அமைப்பு அரசியல் இல்லை. ஆகவே நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், government is corrupt, secretariat is corrupt, IAS officers are corrupt, அப்புறம் போலீஸ் is corrupt. இவர்கள் மூவரும் தவறாக நடக்கின்ற நாட்டிலே ஒரு பாதுகாப்பும் ஒருவருக்கும் இருக்க முடியாது. நமக்கு நாளைக்கு இதுபோல் வரும். ஆகவே இது வாழத்தக்க நாடே இல்லை. இவர் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், என்ன நடக்கக்கூடாது நடந்து விட்டது. உங்களுடைய ஆட்சியில் இதுதான் நடக்கும். என்ன நடக்கக்கூடாது நடந்திருக்கிறது?
இல்லை, அதுதான் எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அதுக்கான தீர்வுன்றது இங்கே இல்லாமல் அதுக்கு இழப்பீடாக கொடுத்துட்டு நடக்கக்கூடாது நடந்து விட்டது.
தீர்வு இருக்க முடியாது. கரப்ட் கவர்மெண்டில் தீர்வு என்ன இருக்க முடியும்? நேரி ஆனஸ்ட் கவர்மெண்ட்டாக இருந்தால் ஒரு முறை அந்த அதிகாரிகளை தப்பு செய்கின்றவனை தண்டிப்பதன் மூலம் அடுத்த தடவை எந்த போலீஸும் தப்பு செய்ய மாட்டான். காக்கி உடையை மாட்டிக்கொண்டு எந்த தப்பு செய்தாலும் நாம் ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை வந்தால் அசிங்கம் என்று நினைப்பான். அதாவது நெறிப்படுத்த வேண்டிய அரசு நெறியாக இல்லாவிட்டால் அதிகார வர்க்கமும் நெறியாக இருக்காது, போலீஸும் நெறியாக இருக்காது. நடக்கக்கூடாதவை இல்லை, நடக்கக்கூடியவை நடந்து கொண்டிருக்கின்றன உங்களால்.
காவல்துறையும் வந்துட்டு சரி, அதிகாரிகளும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, உயர் அதிகாரிகள் யாருமே வந்துட்டு முதல்வர் கட்டுப்பாட்டு கீழே இல்லை அப்படின்றது இந்த சம்பவம் மூலயமா தெரிஞ்சுக்கலாமாங்கய்யா?
இல்லை இல்லை, முதல்வர் எல்லாவற்றையும் பார்க்க முடியாது. முதல்வருக்கும் போலீஸுக்கும் ஒரு டைஅப் இருக்கிறது, முதல்வருக்கும் பியூரோக்ரஸிக்கும் IAS ஆஃபீஸர்ஸுக்கும் ஒரு டைஅப் இருக்கிறது. அதாவது அவர்களுக்கு தேவைப்படுகின்ற போது என்ன, இவர்களெல்லாம் அந்த மோசடிகளுக்கு உடந்தையாக இருப்பார்கள், அவர்களும் பங்கு பெறுவார்கள். அதுதான் நான் இந்த 5 கலெக்டர்கள் 34,000 கோடி அடித்ததாக சொல்லப்பட்ட வழக்கிலே நான் தெரிந்து கொண்ட உண்மை என்ன என்றால், 5 கலெக்டரால் 34,000 கோடி அடிக்க முடியாது. அடித்து அவர்கள் பங்கிட்டு கொடுக்கிறார்கள். முயலை பிடித்தது வேட்டை நாய், அது கொண்டு போய் எவன் காலில் போடும் என்றால் வேட்டைக்காரன் காலிலே தான் போடும். இல்லாவிட்டால் முயலை வேட்டை நாயை கொண்டு விடுவான் இவன். ஆகவே இது மூன்றும் தவறாக இருக்கின்ற நாட்டிலே இதுதான் நடக்கும். மக்கள் என்றைக்கு கொதித்து கொந்தளித்து நேரிய தலைவன் வரவில்லையே, புதிய கட்சிகள் தோன்றுகின்றனவே தவிர என்ன இதை அதை உரிய முறையில் நான் சொல்லுகிறேன், autonomous police alone can solve these problems என்று சொல்கிறேன். அதை சுயேட்சையாக ஆக்குங்கள். உனக்கு கட்டுப்படக்கூடாது, நீ நினைத்தால் திருநெல்வேலியில் அடிப்பாய், முத்துப்பேட்டையில் அடிப்பாய் என்று இருக்கக்கூடாது. அவன் அவனுடைய வேலையை ஒழுங்காக செய்ய வேண்டும். செய்யாவிட்டால் அதற்குரிய பொறுப்பை சட்டத்திற்கு முன்னால் அவனுக்கு நடவடிக்கை வரும் என்கின்ற நிலை இருக்க வேண்டும்.
நேரிய அதிகாரிகளுக்கு முதன்மை கொடுக்க வேண்டும். இவர்கள் தான் சொல்வதை செய்கின்ற வேட்டை நாய்களுக்குத்தான் இவர்கள் முதன்மை கொடுக்கிறார்கள் தவிர நேரிய அதிகாரிகளை, எனக்கு தெரியும், திருக்குறள் படிக்கின்ற புறநானூறு படிக்கின்ற அதிகாரிகள் கூட போலீஸில் நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். அவர்கள் நம்முடைய சகாயம் போல் ஓரிருவராக இருக்கிறார்கள். அதனாலே தான் ஒரு பயனும் இல்லை. ஆகவே நம்முடைய thirumavalavan ஐ போல பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று மொட்டையாக சொல்லிவிட்டு போகவில்லை. என்ன பயிற்சி? உடற்பயிற்சி போல அது ஒரு பயிற்சியா? Your system is wrong என்று சொல்வதற்கு thirumavalavan உக்கு முடியவில்லை. Is a parliament member. நான் சொல்கிறேன், your system is wrong. ஆகவே நேரிய அரசு வருகின்ற போது தான் இதையெல்லாம் ஒழுங்குபடுத்த முடியும். நேரிய அரசு வந்தால் அவன் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், மக்கள் நல்லபடியாக வாழ்ந்தால் நமக்கு போதும், அதுதான் நமக்கு முதலீடு என்று நினைப்பான். அப்பொழுது அதிகார வர்க்கத்தை தவறாக பயன்படுத்த மாட்டான். அதிகாரி தவறாக நடந்தால் தூக்கி எறிந்து விடுவான். போலீஸை தவறாக பயன்படுத்த மாட்டான். அவன் தவறாக நடந்தால் தண்டிக்கப்படுவான். பிறகு எல்லாரும் ஒழுங்குக்கு வருவார்கள். இது மூளைதான் எல்லாவற்றுக்கும் அடிப்படை. மூளையே அழுகிவிட்டதே. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், government is corrupt, so bureaucracy is corrupt, bureaucracy is corrupt, so police is corrupt. ஆகவே ஆட்டானமஸ் சிஸ்டம் வர வேண்டும். சட்டத்தின்படி நடந்தாக வேண்டும் என்கின்ற கட்டாயத்தையும் அவர்களை நேரடியாக கெடுக்காத தன்மை முதலமைச்சருக்கு இருக்குமானால் தான் இது சரியாக வரும். thirumavalavan சொன்னது தீர்வில்லை. It cannot be a solution. சும்மா பயிற்சி கொடு. என்ன பயிற்சி கொடுப்பது? உடற்பயிற்சி போடவா? மனப்பயிற்சி. அவனுக்கு ஒழுங்கையும் நியாயத்தையும் நெறியையும் போதிப்பதென்றால் அப்படி நடந்து கொள்ளுகின்ற ஒருவனுக்கு அந்த போலீஸில் பாதுகாப்பு இருக்க.
காவல்துறை சரியான சட்டத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்ற பயிற்சி சொல்றாருங்களா? எதுங்க சொல்றாரு
இல்லை இல்லை, பயிற்சி என்று என்ன சொல்கிறார்? எந்த சட்டம், எந்த சட்டத்தால் நியாயத்தையும் தர்மத்தையும் கடைப்பிடிக்க வேண்டும். ஒரு போலீஸ்காரன் கடைப்பிடிக்கிறான், சகாயம் கடைப்பிடித்தார், வெளியே தள்ளப்பட்டு விட்டார். ஆகவே அடுத்தவன் பயப்படுவான். எல்லாரும் வெளியே தள்ளப்பட்டாலும் நியாயமாக நடந்து கொள்வோம் என்று நினைக்கின்ற நினைப்பு எல்லாருக்கும் இருக்காது. ஆகவே thirumavalavan சொல்வது தீர்வல்ல. சும்மா சும்மா எந்த காயமாக இருந்தாலும் சைபால் போட்டால் சரியாக போய்விடும் என்று சொல்வது போல, சைபால் எல்லா காயத்துக்கும் சரியாக இருக்கும், அது மாதிரி அவர் சொல்லுகிறார். ஆகவே எல்லாவற்றையும் மேலே இருந்து திருத்த வேண்டும். கவர்மெண்ட் சரியாக இல்லாத வரையிலும் இவையெல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கும். இவற்றுக்கெல்லாம் டோட்டல் ரெஸ்பான்சிபிலிட்டி is government.
ஐயா? இங்கே முன்னதாக வந்துட்டு யார் அந்த சார்ன்ற கேள்வி உலா வந்துச்சு. இப்போ யார் அந்த விஐபின்னு அஜித்குமார் மரணத்துக்கு அப்புறம் உலா வருகிறதுங்கய்யா? உங்களோட பதில் என்னங்கய்யா?
எதுக்கு
இப்போ அதான் அந்த பின்னணியிலேருந்து இயக்கியது யாரு, அந்த புகார்தாரர்கள் யார்,
யாரோ கடுமையான அதிகாரி ஒருவர் இயக்கியிருக்கார், இல்லாவிட்டால் இவ்வளவெல்லாம் நடக்காது. அது ஒரு நகை காணாமல் போயிருக்கிறது என்றால் உரிய வகையில் விசாரித்தே கண்டுபிடித்து விடலாம். இதற்கு ஒவ்வொருவரையும் கொல்வது என்று ஆரம்பித்தால் நாட்டில் நிரபராதியாக இருக்கின்றவனும் சாக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். அதனால்
இப்போது நகை மீட்கப்பட்டதா, புகார்தாரர்கள் யார் அப்படின்ற தகவல் எதுவுமே வெளியில வராம அந்த ஊடகத்திலையும் பார்க்க முடியல.
வராது வராது. அந்த அதிகாரி யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இதிலும் விடையில்லை. எல்லாவற்றுக்கும் அண்ணா பல்கலைக்கழக கற்பழிப்பு வழக்காக இருந்தாலும் அந்த யார் அந்த சார் கேள்வி இருக்குது. இங்கேயும் யார் அந்த sir? Who is the most influential person in the police circle? Who directed the policeman to do all these things?
என்கின்ற கேள்விக்கு பதில் இல்லை.
சமூகத்துக்கு ஒரு பிரச்சனைனா இங்கே நம்ம பின்பற்றக்கூடிய இந்த சமூக சினிமா துறை சார்ந்தவங்களும் எதுவுமே குரல் கொடுக்காம இருக்காங்கய்யா. அதே சாத்தான் குல விஷயம் அப்போ நல்லா வெளியில வந்திருந்தாங்க.
இவர்களெல்லாம் குரல் கொடுத்து நியாயம் தெரிந்தவனே இல்லை, இவன் குரல் கொடுத்தா என்ன கொடுக்காவிட்டேன். நான் சொல்கிறேன், அஞ்சாமல் நெறிப்படி எல்லாம் நடக்க வேண்டும் என்று குரல் கொடுக்கக்கூடிய தலைமைகளே, அரசியல் தலைமைகளே தமிழ்நாட்டில் இல்லை. இல்லாவிட்டால் அது பெரிய மக்களிடம் எழுச்சியை உண்டாக்கி விடலாம். மக்களை நெறிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அவர்களிடம் ஒரு காந்தி தானே இந்தியாவையே மாற்றிவிட்டார், இந்தியாவினுடைய முகத்தையே மாற்றிவிட்டார். எல்லாரும் வேறு வேறு மொழி, வேறு வேறு இனம், வேறு வேறு நிலம். காந்தி ஒரு பகுதியை சேர்ந்தவர், இந்தியா முழுவதையும் ஆண்டாரே. அதுதானே, அந்த மாதிரி மனிதர்களே கிடையாதே. இங்கே கூட்டணி கட்சி தலைவனுக்கும் பணம், கூட்டணி கட்சிக்கும் பணம். அப்புறம் என்ன விளங்கும் இது? 12 கட்சியும் பேசாமல் ஆளுங்கட்சியினுடைய அழுக்குகளை பாவங்களை சுமந்து கொண்டு திரிகிறான் கூட்டணி கட்சியெல்லாம். ஒரு அறிவும் அவர்களுக்கே இல்லையே இந்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்குமே. சும்மா இப்போ thirumavalavan மட்டும் எப்பவும் ப்ரெஸ்ஸில் இருந்து கொண்டே இருப்பார், ஏதாவது ஒன்று சொல்.
நேரடியாக போயிட்டு அஞ்சலிலாம் செலுத்தி வந்திருக்காரு, ஆதரவு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. திமுக கூட்டணியில் இருந்தாலும் என்னதான் மக்கள் பிரச்சனையா இருந்தாலும் அவர் களத்தில் நிற்கிறாரு இல்லைங்கய்யா.
இல்லை, களத்தில் நின்று செய்ய வேண்டியது என்ன செய்கிறார்? களத்தில் நின்று நான் நிற்கிறேன் என்று காட்டிக்கொள்வதனால் நடக்கின்ற இதற்கு தீர்வு நான் சொல்வதுதான் தீர்ப்பு. ஆட்டானமஸ் போலீஸாக ஆக்கு, கரப்ட் பியூரோக்ரஸி சிஸ்டத்தை ஒழுங்கு செய்ய, அதற்கு நீ முதலில் மாற வேண்டும். நான் சொல்கிறேன், Stalin is totally corrupt, his government is corrupt, so bureaucracy is corrupt, so police is corrupt, எல்லாம் எவரிபடி கரப்ட். என்ன வெறும் பயிற்சியெல்லாம் கொடுத்து என்ன ஆக போகுது? பூசி மொழியை கொண்டு இப்படியே கொள்ளையடித்து கொண்டு எல்லார் வாழ்க்கையிலும் முடிவு வருகிறது. அதுபோல் ஒரு முடிவை சந்தித்து கொண்டு போய் சேருகிறார்கள், அவ்வளவுதானே தவிர இந்த நாடு விளங்காமல் போய்விட்டது. ஒரு சிங்கப்பூர் போல ஒரு நாடு வாழுகின்ற ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஆட்சியாளன் யார் என்றே நமக்கு தெரிய வேண்டியதில்லை, ஆட்சியாளன் நம்மை தெரிய வேண்டியதில்லை, நிம்மதியாக வாழ முடியும். ஒரு பெண், ஒரு என்னுடைய வாத்தியார் மகள் என்னை சந்திப்பதற்கு சிங்கப்பூரில் பார்ப்பதற்காக வந்தார். அவரும் தமிழாசிரியராகத்தான் இருக்கிறார் சிங்கப்பூரில். மணி ஒரு 10:30 மணி ஆகிவிட்டது, நேரம் ஆகிவிட்டது, போங்கள், இரவு நேரம் பாதுகாப்பாக இருக்காது என்று என்னுடைய ஆசிரியர் மகளிடம் சொன்னேன். சிங்கப்பூரில் 12 மணிக்கு போகலாம், 1 மணிக்கு போகலாம், முழு பாதுகாப்பு, ஒரு பெண்ணாக போகலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுன்னு சொன்னார். அது நாடா இது நாடா? அதான் அது நாடானது எப்படி? இந்த தலைவனால், லீக்குவானால். இது என்ன பேயாக போனதுக்கு என்ன காரணம்? கருணாநிதி, ஸ்டாலின், அவருடைய மகன், அப்புறம் முன்னாடி பின்னாடி எல்லாம் அந்த டோட்டல் கரப்ட் சிஸ்டம்.
விஜய் அவர்கள் பொறுத்திருந்து இன்னைக்கு வந்து நாளைக்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட இருக்கிறாரு, அதை எப்படிங்க பாக்குறீங்க?
எதில் எதுக்கு ஆர்ப்பாட்டம்?
தவெக சார்பாக இப்போ ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்காங்களா?
என்ன ஆர்ப்பாட்டம்?
இந்த அஜித்குமார் மரணத்தை தொடர்பாக தாங்கய்யா, நீதி வேண்டும் தாங்கய்யா.
நான் சொல்கிறேன், இதில் போலீஸ்காரன் தவறு செய்திருக்கிறான், அரசாங்கம் தவறு செய்திருந்தால் சிபிஐக்கு சொல்லியிருக்க மாட்டார்கள். நான் இதிலே ஒன்று சொல்லுகிறேன், சிபிஐக்கு உத்தரவிடுகிறார், சிபிஐ வழக்கை மாற்றுகிறார் ஸ்டாலின். அதுக்கு சொல்லுகிறார், நானே இதை விசாரித்தால் உங்களுக்கு நம்பிக்கை வராது. ஏன் வராது? போலீஸ் உனக்கு ஏவல் நாய், நீ என்ன விரும்புகிறாயோ அதைத்தான் தீர்ப்பாக சொல்லுவான்.
சிபிஐ விட்டுவிட்டால் நம்பிக்கை வரும் என்று சொல்கிறார். ஏன் நம்பிக்கை வரும்? உன்னுடைய அதிகாரத்திற்கு கட்டுப்படாதது சிபிஐ. உன்னுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டவையெல்லாம் தவறாகத்தான் போகும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். அதனாலே நீ நம்பிக்கை வருவதற்காக சிபிஐகளை கொடுக்கிறாய். இதன் மூலம் என்ன நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், உன்னை மக்கள் நம்பவில்லை என்பது உனக்கு தெரிந்திருக்கிறது. அதனாலே உன்னுடைய போலீஸ், உன்னுடைய நிர்வாகம், உன்னுடைய ஆட்சியின் மூலம் உண்மைகளை கண்டறிந்து தப்பானவர்களை தண்டிக்க முடியாது. நீ சிபிஐ கையில், உன்னுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்படாத சிபிஐ கையில் கொடுத்தது நீ அசிங்கமானவன் என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீயும் புரிந்து கொண்டது. ஆக இந்த சிபிஐ உன்னுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்படாதவன் நேர்மையாக இதை செய்து முடிப்பான் என்று நீ நம்புகிறாய் என்றால், அதுதான் தீர்வு என்றால், உன்னுடைய அதிகாரத்துக்கு இந்த போலீஸையே கட்டுப்படாமல் ஒரு முறையை வகுத்தால் அதன் மூலம் மக்கள் நன்மை பெறுவார்களே என்கிறேன். நான் சொல்வது புரிகிறதா? சிபிஐ உனக்கு கட்டுப்படாதது உண்மையை கண்டுபிடித்து தரும் என்று சொல்கிறாய். இந்த போலீஸ் உனக்கு கட்டுப்படக்கூடியதாக இருக்கிறது. இந்த போலீஸை உனக்கு கட்டுப்படாததாக, ஆட்டானஸாக, சுயேட்சையாக, சட்டத்திற்கு மட்டுமே கட்டுப்பட்டு செயல்படுகின்ற அமைப்பாக மாற்றிவிட்டால் மீண்டும் ஒழுங்கு பெற்றுவிடும். நான் சொல்வது புரிகிறதா?